ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். அப்புறம் இது பாருங்கள், என்னன்னு தெரியுதா? தூக்கணாங்குருவி கூடு. இது நீங்கள் யாரெல்லாம் கையில் தொட்டு பார்த்துருக்கீங்க? நானே எவ்வளோ நாளும் ஆசை தெரியுங்களா, இதை கையில் தொட்டு பார்க்கணுன்ட்டு ரொம்ப ரொம்ப நாள் ஆசை. இது பனை மரத்தில், கிணத்துல, அப்புறம் கரண்ட்டு கம்பியில எல்லாமே இது கூடு கட்டியிருக்குன்னு நான் பார்த்துருக்கேன். ஆனால் ஃபஸ்ட்டு டைம் நான் இதை பக்கத்தில் இதை இப்படி நான் கையில் தொட்டு நான் பார்க்குறேன். இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக கட்டியிருக்குன்ட்டு. உண்மையாகவே வேறு லெவல். இதில் பாருங்கள், எக்ஸட்ரா ஒரு ரூம் இருக்காமா. இதையெல்லாம் கட் பண்ணி பார்க்குறாங்க. ஐயோ, இது எனக்கு அது மனசே வரல இதை பார்க்குறக்கே. இங்கே பாருங்களேன், தெரியுதா? செம்ம அழகாக சூப்பராக கட்டியிருக்கு. அதோ இதுக்கு இந்த இன் இது வந்து உள்ளுக்குள்ளே போகிற, அது அந்த குருவி வந்து இது உள்ளே போகிற வழி. அது போக இது எக்ஸட்ரா இந்த இடத்துக்கு ஒரு ரூம் இருக்காமா, இதுக்குள்ளே ஒரு ரூம் இருக்காமா. நான் அதை எனக்கு கட் பண்ணுறதுக்கு மனசே வரல. குருவி கூட்டை கலைக்கக்கூடாது தானே. இதுவே பாருங்கள். ஆனால் இது புதுசாக இப்போ தான் கட்டியிருக்க மாட்டிருக்குது. கட்டி கொஞ்சம் ஒரு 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 வாரத்துக்குள்ளே தான் இருக்குது. கொஞ்சம் கூட காயவே இல்லை. ஏதோ காற்றடிச்சு அந்து வந்து கீழே விழுந்திருக்க மாட்டிருக்கு. இங்கே பாருங்கள், இது இருக்கா, இன்னொன்று இருக்குது, அதுவும் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் அதுவாவது பரவாயில்ல, அது கொஞ்சம் பழசாட்டிருக்குது. இது அந்த பில்லு முதற்கொண்டு காயவே இல்லை. உண்மையாகவே ரொம்ப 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 கஷ்டம். ஃபஸ்ட்டு இது ரூம் கட்டியிருக்கு. ரெண்டாவது இங்கே பாருங்கள், இதுக்கு ஒரு இது இருக்காம். அவங்களுடைய அவங்களுடைய குஞ்சு குருவி வந்து இருட்டுக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு களிமண்ணுக்குள்ளே கொண்டு போயிட்டு அந்த மின் மின்மினி பூச்சி இருக்குல்ல, அந்த பூச்சியை கொண்டு போயிட்டு உள்ளே வைப்பாங்களாமா. அது முதற்கொண்டு எல்லாமே இந்த ரூம் எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், தெரியுதா? உண்மையாகவே செம்ம ப்ரில்லியன்ட். அந்த குருவியோட இருக்கிற வெயிட்டே வந்து பார்த்திங்கன்னா சிட்டுக்குருவி மாதிரி தான் இருக்குது. நான் அந்த குருவியவே நான் இன்றைக்கி தான் நான் பார்த்தேன். அப்புறம் அந்த மரத்தில் இந்த விழுந்த அந்த மரத்தையுமே நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு கரும்பு காடு இருந்துச்சு. அந்த கரும்போட சோகையில் தான் இது எல்லாமே செய்கிறதாம். அங்கே ஒரு அக்கா ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க. அந்த அக்காட்ட கேட்டேன், இதெல்லாம் எதுலைங்கக்கா செய்யும் அப்படிங்காட்டிக்கு கரும்போட அந்த சோகை, அப்புறம் அந்த சோளக்கருது, அது தட்டோட இது எல்லாமே எடுத்துகிட்டு போய் தான் செய்யும். அந்த ஈச்ச மரத்தோடது எல்லாமே எடுத்துகிட்டு போய் தான் செய்யுன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் எனக்கு இத்தனை வ இத்தனை வருஷம் ஆச்சு, ஆனால் இது நான் இதை ஒரு நாள் கூட நான் கையில் தொட்டு பா பார்த்ததே கிடையாது. பார்த்துருக்கேன், தூரமாக பார்த்துருக்கேன், ஆசையாக இருக்கும்.
ஆனால் இது முந்தா நேற்று காற்றுல வந்து நிறைய கூண்டு இது இது கூட அதை விட இது இன்னொன்று காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதெல்லாம் ரொம்பவுமே பரிதாபம். இப்போ தான் கட்டுறக்கே ஸ்டார்ட்டே பண்ணியிருக்கா. ஸ்டார்ட் பண்ணதையுமே காற்று அடித்து கொண்டு வந்து கீழே போட்டிருக்குமா. அது சரி செம்ம பெரிய பனைமரம். அந்த பனைமரத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த தூக்குனாங்குருவி கூடு கூடு கட்டியிருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது முப்பது இருக்கும். சுற்றி சுற்றி இந்த இதுவே தான் ஃபுல்லாக தூக்குனாங்குருவி கூடு, இந்த கூண்டு தான். அங்கே கிணத்துக்கட்டையும் பார்த்தா கிணத்துக்குள்ளேயும் அவ்வளோ அது சுற்றியில் கிடக்குது. ஆனால் அதெல்லாமே கொஞ்சம் இத்து போயிடுச்சு. ரொம்ப நாள் தான், ரொம்ப நாள் ஆயிடுச்சு போல், ரொம்ப இத்துருச்சு. ஆனால் இது இதெல்லாம் ரொம்ப அதெல்லாம் ரொம்ப பாவம். அதனுடைய மூக்குலேயே அது மூக்கு அளவாக கட் பண்ணி அப்படி தான் இந்த கூண்டே செய்யுமாமா. ஆ பார்க்குறதுக்கு நான் வந்துட்டு நான் யூடியூப்பில் கூட சர்ச் பண்ணி பார்த்தேன். சரி இது என்ன எப்படி செஞ்சுருக்கும், இது எதில் செஞ்சுருக்குன்னு பார்த்தாங்க. உள்ளே பாருங்கள், அந்த பச்சை தன்மையே மாறவே இல்லை. அந்த பில்லோட அந்த பச்சை கலரே இன்னும் மாறவே இல்லை. உங்களுக்கு கேமராவில் இப்படி நான் லைட் போட்டிருக்கனால அப்படி தெரியுது. பாருங்க, உள்ளெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ டேலண்ட்டு பாருங்க. எப்படி நெருக்கி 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 நெருக்கி. ஆனால் செம்ம அழகு. இதுலேயே பெரிய விஷயம் என்னென்னா இந்த களிமண் தான். இதோ இந்த களிமண் பாருங்களேன், எப்படி கொண்டு போயிட்டு உள்ளே வச்சிருக்குன்னு எனக்கே தெரில. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் குருவி அந்த பெண் குருவியை கவர்றக்கொசரமே இந்த கூடு கட்டுமாமா. அந்த அந்த கூடு வந்து அந்த பெண் குருவிக்கு பிடிக்கலைன்னா மறுபடியும் கலைச்சிட்டு முதலேருந்து கட்டுமாமா. பார்த்துக்குங்க எப்படியெல்லாம் ஒற்றுமையாக இருக்காங்கன்னு. நிஜமாவே ரொம்ப பெருமையாக தான் இருக்குது இந்த கூண்டு என் கையில் இருக்கிறத நினச்சா. அப்புறம் இன்னொன்றும் சொன்னாங்க, இது என்ன நம்ம வீட்டில் வச்சா ரொம்ப நல்லதாம்மா தூக்குனாங்குருவி கூடு. இது யார் யாருக்கெல்லாம் தெரியும்னு எனக்கு தெரிய யார் யாருக்கெல்லாம் தெரியும்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் கமெண்ட் பாக்ஸ் ஆன் பண்ணி வச்சிட்றேன். அப்புறம் நீங்கள்லாம் இந்த கூண்டை கையில் தொட்டிருக்கீங்களான்னு எனக்கு சொல்லுங்கள். செம்மையாக இருக்குது அனுபவம், சூப்பராக இருக்குது. அது இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு. அப்படியே மெது மெதுன்னு இருக்குது. அப்படியே மெது மெதுன்னு அப்படியே சாஃப்டாக பஞ்சு மாதிரியே இருக்குது. பஞ்சு உழவம் பஞ்சு இருக்குல்ல, உழவம் பஞ்சு தொட்ட மாதிரியே ஒரு ஃபீல், மெது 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 மெதுன்னு இருக்குது. இதுதான் இந்த இடத்துல ஒரு அறை இருக்குது கரெக்டாக. யூடியூப்பில் இன்னொருத்தர் பார்த்தா இது ரெண்டாவே கட் பண்ணியே எடுத்தாங்க. எனக்கு அது அதை கட் பண்ணுறதுக்கு மனசு வரல.
சரி ஓகே, இருக்கட்டும், பார்ப்போம். இதை ஏன் நம்ம கட் பண்ணி எடுத்து. சரி ஓகே, எல்லாருக்கும் பாய். பார்த்து பத்திரமா சேஃப்டியாக இருங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த இந்த கூண்டு யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க, இந்த மாதிரி கையில் தொட்டு பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஆனால் எனக்கு இது ரொம்ப அதிசயமாக இருக்குது. நிஜமாவே இது எனக்கு ரொம்ப ரொம்ப அதிசயமாக இருக்குது. நீங்களும் யாராவது கையில் தொட்டு பார்த்துருக்கீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். செம்ம மெத்து மெத்துன்னு இருக்குதோ, சாஃப்டாக இருக்குது. சரி ஓகே, எல்லாத்துக்கும் பாய்.